20 கோடி இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான மசூதி இடித்ததற்கு அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு தோன்றவில்லை அல்லவா? கண்ணுக்கு தெரியாத சாமிகிட்ட மன்னிப்பு கேட்பாரான். மசூதியை இடிக்க மாட்டோம் என்று நீதிமன்றத்தில் உத்தரவாதம் அளித்த பிறகு இடிக்கப்பட்ட ஒரு மசூதி அது. அந்த இஸ்லாமியர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு உங்களுக்கு தோணல இல்லை? உச்ச நீதிமன்றத்துக்கே தோணல, இவருக்கு தோன்றுச்சுன்னா அப்போது ஸோ அந்த இஸ்லாமியர்களிடம் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், ஆனால் ராமபிரானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று திரு மோடி அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் நான் இந்துக்களுக்கான பிரதமர் என்று அவர் சொல்கிறார். அவர் தான் இதுலேருந்து புரிந்து கொண்டது. நான் தொடக்கத்தில் நீங்கள் கேட்டதுக்கு நான் பதில் சொன்னேன்னா, இன்றைக்கி பிரதமர் வந்து நான் இந்துக்களுக்கான பிரதமர்ன்ட்டு டிக்ளேர் பண்ணியிருக்காருன்ட்டு தான் நான் இதை பார்க்குறேன். வேறு எப்படி பார்க்குறது இதை?
இல்லை, இப்போ இந்த இடத்துல நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, உச்சநீதிமன்றம் வந்து யார் யாரெல்லாம் வந்து உரிமை கோரினாங்களோ அந்த இடத்த நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணல, அதன் காரணமாக நம்பிக்கையின் அடிப்படையிலையும் நாங்கள் இந்த தீர்ப்பு வழங்குறோம் அப்படின்னு தானே சொன்னாங்க.
உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பே மொட்டைக்கடிதாசி மாதிரி தான் வந்துச்சு. ஒத்துக்கிறீங்களா? யார் அந்த தீர்ப்பை எழுதுனது?
5 பேர் கொண்ட
5 பேரில் யார் எழுதுனது? யார் எழுதுனது? வழக்கமாக ஜட்ஜ்மெண்ட் எழுதுனா ஜட்ஜில் ஆத்தர்டு பைன்னு பேர் வரும்ல, இதில் வந்துச்சா? அவர்களுக்கும் தெரிகிறது. இது வரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் இந்த மாதிரி ஆத்தர் இல்லாத ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்துருக்கீங்களா? அதான் கோர்ட்டு சொல்லிடுச்சுன்னா எல்லாம் சரியாகும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை. இதே கோர்ட்டு தான் 70களில் நெருக்கடி நிலை காலத்தில் அடிப்படை உரிமைகளே கிடையாது என்றும் தீர்ப்பளித்தது இந்த நீதிமன்றம் தான். நாளை இந்த தீர்ப்புகள் திருத்தி எழுதப்படலாம், நமக்கு அது தெரியாது. சமகால வரலாறா இல்லையா சர்மா அந்த மசூதி இடிச்சது?
இல்லை, இடிக்கப்பட்டது தொடர்பாக பாஜக ஆதரவாளர்களே வந்து இடிக்கப்பட்டது கேட்டால் அது சரியாக பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் வந்து எங்களுக்கு கோயில் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கடந்து போகிறாங்க.
அதுதான் சர்மா, அதைத்தான் நான் சொல்கிறேன். இன்னொரு சமூகத்தின் வழிபாட்டு தலமாக இருந்தது இடிச்சிட்டு தானேங்க அங்கே கட்டுறீங்க. அதை பற்றி நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொன்னால் எப்படி சர்மா அதை பேசாமல் கடக்க முடியும்?
அவங்களுக்கு மனசாட்சி உறுத்துதோ
யாருக்கு
பாஜகவினருக்கு?
எப்படி சர்மா ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க? அவங்களுக்கும் தெரியல, இடிச்சிட்டு தான் இதில் கட்டுறோன்ட்டு தெரியல, எப்படி பேசுவாங்க, எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க? உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் ஒருத்தர் இருக்காருங்க, அவர் வந்து எனக்கு தான் இந்த வீடு சொன்ன புறம்போக்கு இடம்னு வச்சுங்க. அவர் ஒரு 50 வருஷமாக குடியிருக்காரு. நீங்கள் போய் அந்த வீட்டை, அவர் குடியிருந்த வீட்டை இடிச்சுட்டு அந்த இடத்துல நீங்கள் ஒரு பங்களா கட்டி திறப்புழா பண்ணி அவரையே விருந்துக்கு கூப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்கும்?
இல்லை, அவங்க எப்படி யோசிக்கிறாங்கன்னா, என்னோட இடம் நீங்கள் வந்து ஆக்கிரமிச்சிருக்கீங்க, என்னோட இடத்த நான் கேட்குறேன், அப்போது வீடு இடித்து நாங்கள் எங்களுக்கான விஷயத்த நாங்கள் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க.
அதாவது என்னோட இடம்ன்ட்டு நீங்கள் கேட்குறது நம்பிக்கையின் அடிப்படையில், ஆனால் இவங்க குடியிருந்துட்டு இருக்காங்க இல்லையா? என்னோட இடம் நீங்கள் சொல்கிறது நம்பிக்கையின் அடிப்படையில் தானே? நம்பிக்கை இல்லையா சொல்லுங்கள்?
நம்பிக்கைன்னா நீதிமன்றம்.
நம்பிக்கையின் அடிப்படையில் தான் கேட்கப்படுறீங்க. அதுக்காக கண்ணு முன்னாடி குடியிருக்கிறவனோட வீட்டை இடிச்சுட்டு தானே நீங்கள் போய் கட்டுறீங்க. இப்படி நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் முடிவுகள் எடுக்க தொடங்கினால் புராதனத்தில் புராணங்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றின் அடிப்படையிலும் செய்யலாமா? பிறப்பினால் பார்ப்பனர்கள் மட்டுமே உயர்ந்தவர்கள், மற்றவர்கள் எல்லாம் சூத்திரர்கள் என்பதும் வேதத்தில் இருக்குது. அதுவும் நம்பிக்கை தானே, ஒத்துக்கலாமா?